அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது career astrology பயிற்சி வகுப்பில் பாகம் 8ல் கிரகங்களோட நிலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி வக்ரம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே பார்க்கலாம். வக்ர கிரகங்கள் இருக்கிறவங்க என்ன செய்யணும், எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி லைஃப்பை முன்னேற்றமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக பார்க்கலாம். வக்ரம் அப்படிங்கிறத பற்றி நிறைய அஸ்ட்ரானமிக்கலான, அதாவது வானியல் சார்ந்த எக்ஸ்ப்ளனேஷனை நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க, கிளாஸில் அட்டன் பண்ணியிருப்பீங்க, இல்லை வீடியோவில் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். ஸோ நம்ம டெக்னிக்கலாக சொல்கிறத விட சைக்கலாஜிக்கலாக நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான முயற்சியை இந்த வீடியோவில் எடுப்போம். ஏன்னா அதை எப்படி லைஃபுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் நம்ம முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறது. ஸோ அதனால் ஓகே, நீங்கள் வக்ரம் அப்படின்னா என்ன டைரக்ட் மீனிங் அப்படின்னா வலிமை, வீரியம், வித்தியாசம். வித்தியாசமாக வலிமையான அமைப்பு இருக்கிறது எல்லாமே வக்ரம். அதாவது ஒரு செயலை செய்வாங்க, மற்றவங்க செய்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக செய்வாங்க, அதே சமயம் வலிமையாக செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். வீரியம், வலிமை, வித்தியாசம் அப்படிங்கிறத தான் வக்ரம்னு எடுத்துக்கலாம். மற்ற நிறைய அஸ்ட்ராலஜர்ஸு இல்லை நிறைய யூடியூப்பில் பேசுகிறவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த கட்டத்தில் வக்ர கிரகம் இருக்கோ அதோட பலனை அப்படியே மாற்றி செய்யும். நார்மலாக ஒரு கிரகம் ஒரு கட்டத்தில் இருந்து செய்கிற பலனை அதே கட்டத்தில் அந்த கிரகம் வேற ஒருத்தருக்கு வக்ரமாக இருந்ததுன்னா அவர் அப்படியே ஆப்போசிட் பலன் செய்வார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது நடைமுறையில் ஒத்து வரல. அதே செயல் தான் இவரும் செய்ய போகிறாரு, ஆனால் வித்தியாசமாக செய்வார், வீரியமாக செய்வார், ரொம்ப வலிமையோடு செய்வார் அப்படிங்கிறத தான் நம்ம நிறைய உதாரண ஜாதகங்களில் பார்த்து புரிஞ்சுக்கிற ஒரு அமைப்பு. இது யாருக்கெல்லாம் இந்த வீடியோவில் சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாமே டைரெக்டாக பொருந்தும் அப்படின்னா, வக்ர கிரகங்கள் லக்னம் லக்னாதிபதி சந்திரனோடையோ, தசாபுத்தி நடத்துகிற கிரகங்களோடையோ, கோச்சாரத்தில் தசாபுத்தி நடத்துகிற கிரகத்தோட, அல்லது கோச்சாரத்தில் வக்ரமாகி லக்னம் சந்திரன் லக்னாதிபதி கூட எப்பயாவது லிங்க் ஆகும்போது மட்டும்தான் இது வேலை செய்யும். மற்ற டயத்தில் நீங்கள் வக்ர கிரகங்களை பற்றி பெருசாக நீங்கள் கருத தேவையில்லை. ஸோ வக்ர கிரகங்கள் இருக்கிறவங்க லைஃப்பில் எப்படியெல்லாம் முன்னேறலாம், எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை தொழிலில் எப்படி முன்னேற்றமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, வீரியம், வலிமை, அதே சமயம் வித்தியாசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதை மற்றவங்க செய்கிறத விட வேற ஒரு கோணத்திலிருந்து திங்க் பண்ணி வேற ஒரு மாதிரி செய்வாங்க. இது ஒன்று. அதே மாதிரி குறிப்பிட்ட எல்லையை குறிப்பிட்ட விஷயத்தில் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை பிம்பத்தை முன் வச்சிருவாங்க. இதை தாண்டி வெளியே வரமாட்டாங்க, இதுதான் கரெக்டுன்னு நிற்பாங்க.
சனி ஒருத்தருக்கு வக்ரமாக இருக்குன்னா இப்படி தான் வேலை செய்வேன், இதுதான் கரெக்டுன்னு ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. மற்றவங்க எத்தனை பேர் வந்து இல்லை இல்லை இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. ஆனால் அது அவங்களுக்கு ஒர்க் ஆகும், மற்றவங்களுக்கு தான் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக ஒர்க் ஆகாத மாதிரி தெரியும். ஸோ வக்ர கிரகம் எந்த கிரகம் வக்ரமாக இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு குறிப்பிட்ட பிடிவாதம், குறிப்பிட்ட கட்டமைப்பு, குறிப்பிட்ட அனுபவம், நாலேஜ் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன் அவங்களுக்கு நாலேஜ் அதிகமாக இருக்கும் அப்படின்னா, அவங்க அந்த எந்த கிரகம் வக்ரமோ அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களில் ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும். அது சார்ந்த விஷயங்களில் அந்த அப்சர்வேஷன், கிரகிக்கிற தன்மை, உணர்கிற தன்மை, வித்தியாசம் புதுமையாக உருவாக்குற தன்மை, இது எல்லாமே அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் அதிகமாக ஏற்படும். இப்போ சுக்கிரன் வக்ரம்னா சுக்கிரன் சார்ந்த விஷயங்களில் அதிகமான ஒரு அறிவு, அதிகமான ஒரு ஐடியாக்கள் இவங்களுக்கு அதிகமாக தோணும். அது மாதிரி எல்லாருக்குமே எந்த கிரகம் வக்ரமோ அது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு தோணும். அது நடைமுறைக்கு வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு வித்தியாசமாக தெரியுமே தவிர இவங்களால் அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிட முடியும். என்ன ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஆரம்பத்தில் ஏன்னா ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக செயல்படுவாங்க ஆரம்பத்தில். அதனால் தப்பு தப்பாக செஞ்சு சொதப்பி சரியான அங்கீகாரம் கிடைக்காம அதுக்கப்புறம் கரெக்டாக செஞ்சு பக்காவாக சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்கான டைமும் பொறுமையும் ஒரு இலகுவான தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்காது. ஸோ இந்த மாதிரி பொறுமை, நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி தன்மைகள்லாம் இல்லாததுனால இவங்க சக்ஸஸை உடனே பார்க்க முடியாது, கொஞ்சம் லேட் ஆகும், தாமதப்படுத்தும். வக்ர கிரகங்கள் எல்லா பலன்களையும் தாமதமாக செய்யும். ஏன்னா இவங்களோட பிடிவாதம், இவங்களோட ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே இருந்துக்கிற அந்த அமைப்பு தான் இந்த தாமதத்துக்கு காரணம். இலகுவாக சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி விட்டு கொடுத்து வளைஞ்சு நெளிஞ்சு போகிற தன்மை வக்ர கிரகம் இருக்கவங்களுக்கு குறைவு. இதனால தான் இவங்களுக்கு பலன் எதுவுமே சரியாக கிடைக்க மாட்டேங்குது, அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. எந்த கிரகம் வக்ரமோ அது சார்ந்த விஷயத்தில் இவங்க ஏதாவது ஒன்று சாதிக்க முடியும், நிறைய அறிவு இருக்கும், ஒரு புது முயற்சி இருக்கும். ஆனால் இவங்களோட பிடிவாதத்தினால, நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒரு வழிமுறைகள்னால இவங்க அதுக்கான அங்கீகாரத்தை பெறுறதுக்கு தாமதமாயிடுது, மற்றவங்களோட மிங்கிளாக முடியலை. ஸோ அதனால் தோத்துட்டு, அவமானப்பட்டுட்டு, ஏங்கிக்கிட்டு, அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு அதுக்கான முயற்சியிலேயே கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வக்ர கிரகம் இருக்கிறவங்க லைஃப்பை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னா, உங்கள் பிடிவாதத்தினால, உங்களோட புது முயற்சினால, உங்களுக்கு தோன்ற புது ஐடியாவினால நீங்கள் எந்த விஷயத்தை சாதிக்க நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கிற வரைக்கும் பொறுமையாக ஃபோக்கஸ்டாக இருங்க.
அப்படி இல்லை, நம்ம போகிற பாதை தப்பாக இருக்குது, சரியாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகாது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா சமூகத்துக்கும் மற்றவங்களுக்கும், அதாவது நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி அந்த விஷயத்தை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒன்று உங்கள் பாதையிலே போய் சக்ஸஸ் பண்ணணும், இல்லைன்னா நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிக்கிட்டு கொண்டு போய் சக்ஸஸ் பண்ணணும். இந்த ரெண்டு முடிவில் நீங்கள் ஏதாவது ஒன்று ஸ்ட்ராங்காக எடுக்கணும். நம்ம போகிற பாதை ஒருவேளை தவறாக கூட இருக்கலாம், இல்லை நீண்ட நாட்கள் பிடிக்கிறதா இருக்கலாம். ஆனால் அது மற்றவங்களுக்கு தெரியாது. அவங்க அது தெரியாமல் உங்களை நீங்கள் போகிற பாதை தப்பு தப்புன்னே சொல்லிட்டு இருப்பாங்க. ஒருவேளை நீண்ட நாட்கள் எடுக்கலாம், இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கும். அது அவங்களுக்கு தெரியாது. அதை பண்ணிட்டாலே நீங்கள் அந்த விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிட முடியும். அது அவங்களுக்கு தெரியாமல் உங்களை குறை சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் அப்போது என்ன பண்ணலான்னா, அதில் எதெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது, எதெல்லாம் கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குன்ற தீவிரமான ஃபோக்கஸை அதில் வச்சு உங்களை தகுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லை, தகுதிப்படுத்தியுமே அது ஒர்க் ஆகலை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, சூழலுக்கும் நமக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாகிற ஒரு விஷயத்த குறிப்பிட்ட டைமில் நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது மட்டும்தான் இந்த வக்ர கிரகங்கள் இருக்கிறவங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கான விஷயம். ஒரு குறிப்பு, இவங்க ரொம்ப இல்லை மாற்றிக்கலாம் மாட்டேன் இப்படித்தான் செய்வேன்னு பிடிவாதமாக இருந்தாங்க அப்படின்னா, எவ்வளோ பிடிவாதமோ எவ்வளோ ஒரு மாற்றிக்க முடியாத தன்மையில் இருக்காங்களோ அந்தளவு இவங்களோட சக்ஸஸ் லேட்டாகும், தாமதப்படும் அல்லது தடைப்படும். ஸோ கொஞ்சம் ஜெல்லாகணும், மக்களோட விட்டு கொடுத்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்க நகர ஆரம்பித்தாலே ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு அந்த ஐடியா ப்ளஸ் நடைமுறை ரெண்டும் மிங்கிளாகி பக்காவான ஒரு சக்ஸஸை தர்றதுக்கு தயாராக இருக்கும். குரு வக்ரம்னா சொல்லித்தர்ற மெத்தடில் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அணுகுமுறை இருக்கும். சூரியன் வக்ரம்னா வழிகாட்டுறதுல, தலைமை தாங்கிறதுல வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு இருக்கும். புதன் வக்ரம்னா நீங்கள் படிப்பு சம்மந்தப்பட்டதில், ரிசர்ச்சில், ஆர்டிக்கல் எழுதுறதுல, PhD பண்ணுறதுல ஒரு புதுவிதமான அணுகுமுறையை நீங்கள் கையாளுவீங்க. அதுலேயும் குறிப்பாக லக்னாதிபதி வக்ரமாக இருக்குன்னா இவங்களே வாண்டடாக போய் இதெல்லாம் தேடி தேடி செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ எந்த கிரகம் வக்ரமோ அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களை நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு குயிக்காக சக்ஸஸ்க்கு கொண்டு போகிறதுக்கான நடவடிக்கையில் இறங்கணும். இல்லை நான் போகிற பாதை கரெக்டு, இப்படி தான் போவேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பண்ணாலே வக்ர கிரகங்கள் இருக்கிறவங்க தாராளமாக முன்னேறலாம். ஸோ நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி வக்ர கிரகங்கள் இருக்கிறவங்க அப்போ ரொம்ப கஷ்டம்தான் பண்ணுமா, அங்கீகாரம் கிடைக்காதா, எல்லாமே தாமதமாக தான் கிடைக்குமா, நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி செயல்பட முடியாதா அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக நினைக்க வேணாம். சமூகத்தில் ஏன் வக்ர கிரக அமைப்பு இருக்கணும், இப்படி ஒரு அமைப்பை ஏன் இயற்கை கட்டமைச்சது அப்படின்னு பார்த்தா, ஒரு குறிப்பிட்ட விஷயத்த யார் சொன்னாலும் கேட்காம ஃபோக்கஸ்டாக செய்கிறதுக்கான ஒரு அமைப்பும் சமூகத்தில் தேவைப்படுது.
அமைப்புங்கிறது அப்படியான மனிதர்களுமே சமூகத்தில் தேவைப்படுறாங்க. ஃபோக்கஸ்டாக மற்றவங்க சொல்கிறதுக்கெல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிற மனிதர்கள் சமூகத்தில் தேவை. அப்படியான விஷயங்களை செய்கிறவங்க இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் தான் செய்வாங்க. அப்படிங்கிறதுனால இயற்கையோட கட்டமைப்பில் வக்ரம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுமே அமைஞ்சிருக்கு. அப்படி ஒரு அமைப்புமே இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறவங்க உறுதியாக ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக செய்யுங்க. என்ன இப்போ இருக்கிற சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகள்னால, சமூகத்தில் இருக்க கட்டமைப்புனால அதை நம்ம ஸ்ட்ராங்காக செய்ய முடியாது. எல்லாருமே வெற்றிங்கிற அந்த பாயிண்ட்டை மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர உள்ள ஒரு செயல் எப்படி நடக்குது, அதில் பின்விளைவுகள் எப்படி இருக்குது, வளைவு சுழிவு எப்படி இருக்குது உள்ள அப்படிங்கிறத திங்க் பண்ணாமல் ரிசல்ட்டும் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இந்த சமூகத்தில் அந்த வக்ரகிரகங்கள் இருக்கவங்க ஜெயித்த மாதிரி தெரிய மாட்டேங்குது. பெருசாக சண்டை போட்டுக்கிட்டு பிடிக்காமல் இருக்கிற மாதிரி தான் மற்றவங்களுக்கும் தெரியும். ஸோ வக்ரகிரகம் இருக்கிறவங்களும் இந்த சமூகத்துக்கு ஒரு முக்கியமான தீவிரமான செயல்களை செய்கிறதுக்கு வந்தவங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ வக்ரகிரகம் சார்ந்த ஓரளவு தகவலை சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.